ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரத்துக்கு ஏஞ்சல் கார்ட்ஸ் மூலியமா universe என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இது பைல் ஒன், பைல் டூ. இது செலக்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்மால் அஃபர்மேஷன் சொல்லலாம். ஐ அட்ராக்ட் பிளெஸ்ஸிங்ஸ்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ பைல் ஒன் செலக்ட் பண்ணவங்களுக்கான reading. Within the next few months, it's up to you in the near future. நீங்கள் ரொம்ப நாளாக ஃப்யூச்சரில் ஒரு விஷயம் நடக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அது ஒன்றும் நெக்ஸ்ட் ஃபியூ மந்த்ஸ்க்குள்ளே நடக்க வாய்ப்பு இருக்குது. பட் அதுக்கு நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் போடணும். இந்த வாரத்துக்கான மெசேஜ் என்னன்னா, தைரியமாக இருங்க, ஒரு ஸ்மால் ஸ்டெப் எடுத்து வைங்க. அப்போது நீங்கள் நினச்ச விஷயம் நடக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ பைல் டூ செலக்ட் பண்ணவங்களுக்கான reading. Compromise, not the right time, no. நீங்கள் நினைக்கிற விஷயம் இப்போதைக்கு நடக்க வாய்ப்பில்லை. ஆனால் அது ஃபுல்லாகவே நோ கிடையாது. அதுக்கு நீங்கள் கொஞ்சம் பேலன்ஸ் ஆர் காம்ப்ரமைஸ் பண்ணினா அது சீக்கிரம் நடக்க வாய்ப்பு இருக்கு. இந்த வாரம் என்ன மெசேஜ் என்ன மெசேஜ்னா, அமைதியாக இருங்க, எந்த விஷயத்தையும் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க.